ஆடு, மாடு, கோழிகளுக்கான கால்நடை தீவன செலவை வந்து குறைக்கிறதுக்கு வந்து அசோலா பாசி வளர்ப்பது மூலம் வந்து நம்ம அதிக லாபமும் ஈட்டலாம், கால்நடை தீவனத்துக்கான செலவுமே வந்து கம்மி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி வளர்க்குறதுன்னு உள்ள டீட்டெயில் வந்து கிளியராக நம்ம பார்க்கலாங்க. மிகச்சிறிய இலைகளை கொண்ட நீரிலே மிதக்கக்கூடிய பெரணி வகையை சார்ந்த ஒரு வகையை தாங்க தாவரம் தாங்க அசோலான்னு சொல்கிற ஒரு இனம். இதனை வளர்ப்பதன் மூலம் வந்து மாடு, ஆடு, கோழி, முயல் இந்த மாதிரி பட்டத்துக்கெல்லாம் வந்து ரொம்பவும் வந்து ஒரு தீவனமாக வந்து பயன்படுத்தி மாட்டுத் தீவனம், ஆட்டு தீவனம் இந்த மாதிரிப்பட்ட தவிடு புண்ணாக்குடைய செலவு வந்து ரொம்பவே வந்து குறைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அசோலா பாசி வந்து எந்த மாதிரிப்பட்ட சத்துக்கள் வந்து மாட்டுக்கு கிடைக்குது, ஆட்டுக்கு கிடைக்குது, அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளில் வந்து அந்த வளர்ச்சிக்கான எடைகள் வளர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக புதர புதிரச்சத்தும் அசோலா பாசி வந்து நம்ம கால்தடை கால்நடை அசோலா பாசி வந்து கால்நடை விலங்குகளுக்கு வந்து கொடுக்கறதன் மூலம் வந்து எந்த மாதிரிப்பட்ட வளர்ச்சி ஏற்படுது, எந்த மாதிரிப்பட்ட லெவலில் வந்து கொடுக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக புரதச்சத்தும் கொழுப்பு சத்தும் கால்நடைகளுக்கு தேவையான அமினோ அமிலங்களையுமே வந்து அசோலாவில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கால்நடைகளுக்கு மற்ற கலப்பு தீவனத்துடன் அல்லது வைக்கலுடன் வந்து சேர்த்து இதனை வந்து கலந்து அளிச்சிங்கன்னா கால்நடைக்கு வந்து ரொம்பவுமே வந்து எடையுமே வளர்ச்சி உற்பத்தி திறனுமே வந்து அதிகரிக்குன்னு சொல்லியிருக்காங்க. கறவை மாடுகளுக்கு தினமும் ரெண்டு கிலோ வரையும், ஆடுகளுக்கு வந்து அரை கிலோ ஐநூறு கிராம் வரைக்கும், கோழி மற்றும் முயல்கள் இந்த மாதிரிப்பட்ட சிறு விலங்குகள் சிறு பறவைகளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு முதல் இருநூறு கிராம் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அசோலா இந்த பாசியை வந்து தீவனங்களோட வந்து நீங்கள் சேர்த்து கொடுக்கும்போது கால்நடைக்கு நீங்கள் வந்து கால்நடை தீவ அந்த விலங்குகளுக்கு கொடுக்கப்படுற புண்ணாக்கு தவிடோட செலவு வந்து ரொம்பவே வந்து குறையுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த மாதிரிப்பட்ட சத்துக்கள் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா தாதுக்கள் சம்மந்தப்பட்ட சத்து வந்து பத்து முதல் பன்னிரெண்டு சதவீதம் இருக்குங்க. புரதச்சத்து வந்து இருபத்தஞ்சி முதல் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குங்க. அதே போல் அமினோ அமிலம் இருக்கும், மாவு சத்துக்கள் இருக்கும், எண்ணெய் சத்துக்கள் வந்து இதில் வந்து முக்கியமாக வந்து அடங்கியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தழைச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, மணிச்சத்து, கந்தக சத்து, மாங்கனீசம் சத்து, இரும்பு சத்து எல்லாம் வந்து இதில் கண்டிப்பாக வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அசோலாவை வந்து எப்படி வந்து நம்ம வளர்க்கணும், எந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து வளர்க்குறது அப்படின்னு உள்ள டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா வெயில் இருக்கிற ஏரியாவில் வந்து இந்த அசோலா வந்து வளர்ப்பது ரொம்பவே கடினங்க. நிழல் இருக்கிற மாதிரி மழை மர நிழலோ இல்லைன்னா டார்பால் மாதிரிப்பட்ட மேலே வந்து நீங்கள் இது பண்ணுற மாதிரி சின்னதாக வந்து நிழல் இருக்கிற மாதிரிப்பட்ட ஏரியாவில் வந்து நாம் வந்து கண்டிப்பாக வந்து இதை வளர்க்கலாங்க. ஆறடி நீளம் மூன்றடி அகலத்தில் வந்து நீங்கள் சிமெண்ட்னால தொட்டி கட்டினாலும் சரிதாங்க, இல்லைன்னா டார்பால் மூலம் வந்து நீங்கள் வே ஒரு சின்ன ஒரு குழி தோண்டி நீங்கள் வந்து அமைச்சாலும் சரிதாங்க. ஆறுக்கு மூன்றுன்னு சொல்கிற அந்த கான்செப்டில் வந்து நீங்கள் வந்து தொட்டிகளை வந்து அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கிளியராக வந்து மண் இதெல்லாம் வந்து நம்ம பாத்தி தொட்டிகள் வந்து நீட்டாக வந்து நம்ம அமைத்த பிறகு வந்து அந்த டார்பாலுக்கு உள்ளே வந்து நம்ம என்னெல்லாம் போடணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ அளவில் வந்து சாணம், அதாவது நம்ம சாண கரைசல் வந்து நீங்கள் தண்ணீரை கரைசி வேணாலும் ஊற்றலாம், அப்படியே நீங்கள் போட்டு கரைசல் கரைசல் பண்ணாலும் சரிதாங்க. கரைசி அதை ஊற்றணுங்க. பின்னர் வந்து முப்பது கிராம் சூப்பர் பாஸ்பேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தண்ணீரில் வந்து கலக்கணுங்க. முப்பது கிராம் தாங்க, முப்பது கிராம்னா கொஞ்சம் தான் வருங்க. அதையும் நீங்கள் சேர்த்து தண்ணீரில் வந்து நீங்கள் பத்து சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் வந்து சுத்தமான குடிநீரை வந்து ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அளவுல இருந்து மேலே வரைக்கும், அதாவது நீங்கள் பத்து சென்டிமீட்டர்னு உங்களுக்கு ஸ்கேல் அளவு தெரியுங்க, அந்த பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணீரை வந்து நீங்கள் கிளியராக ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து சுத்தமான அசோலா விதைகளை வந்து குழியில் வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அசோலா விதைகள் இருக்குது, அந்த விதைகளை வாங்கி நீங்கள் அந்த குழியில் வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. போட்டு சிறிது வந்து தண்ணீர் வந்து தெளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதையை போட்டுட்டு மேலே வந்து லைட்டாக வந்து தண்ணீர் தெளிக்க சொல்லியிருக்காங்க. விதை போட்ட மூன்று நாளிலேயே வந்து எடை மூன்று மடங்காக வந்து பெருக தொடங்குங்க. மூன்று நாளிலேயே வந்து அந்த அசோலா விதை வந்து நல்லா வந்து வீரியத்துடன் வந்து பெருகுங்க. பதினஞ்சு நாட்களில் வந்து நல்ல வளர்ச்சி அடைந்து அறுவடைக்கு வந்து தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு நாள்லேயே வந்து நம்ம அறுவடை செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க அந்த அசோலா பாசியை வந்து. அசோலாவை வந்து பராமரிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து அதிக அளவில் வந்து படாமல் வந்து அதை பார்த்து கொள்ளணும். தினந்தோறும் வந்து குழியில் வந்து அசோலா வந்து கலக்கி விட வேண்டும். கலக்கி கலக்கி நம்ம அப்பப்போ விடணும்னு சொல்லியிருக்காங்க. தினந்தோறும் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து ரெண்டு கிலோ புதிய சாணமும் பதினஞ்சு கிராம் சூப்பர் பாஸ்பேட்டை வந்து தண்ணீரில் கலந்து குழியில் வந்து ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்க. பத்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து மூன்றில் வந்து அதில் நம்ம உள்ளே இருக்கிற அந்த நம்ம தண்ணி விட்டுருப்போம் இல்லை, அந்த தண்ணியில் வந்து மூன்றில் ஒரு பங்கு தண்ணீரை வந்து வெளியே எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக வந்து சுத்தமான தண்ணீரை வந்து ஊற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அசோலா விதைகளை தவிர மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அனைத்து ஈடு பொருட்களையுமே வந்து வெளியேற்றி நீங்கள் வந்து பின்னர் வந்து அசோலா வந்து உள்ளே நீங்கள் அப்படி விட்டுட்டு பின்னர் வந்து அந்த வெள்ளத்தை எல்லாமே, அதாவது அந்த தண்ணீர் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வெளியில் அப்புறப்படுத்தி மீண்டும் வந்து நீங்கள் புதிதாக வந்து சாண கரைசல் புதிதாக வந்து சுத்தமான வந்து தண்ணீரை ஊற்றி திரும்பவுமே வந்து நம்ம திரும்பவுமே அதை வந்து நம்ம இன சுழற்சி மூலம் வந்து ஈடுபடுத்தலாங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாகவே வந்து வெளியில் எடுத்து திரும்பவுமே வந்து நம்ம சொன்ன ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஃபால் ஃபாலோ பண்ணி இதன் மூலம் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அசோலா பாசியை வந்து இந்த தீவனமானது வந்து கால்நடைக்கு வந்து வழங்குறது மூலம் வந்து உங்களுக்கு பண்ணை தொழிலுமே வந்து பண்ணி வந்து அதிக லாபம் வந்து ஈட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. அசோலா பாசி வளர்ப்பது வந்து ரொம்பவே வந்து வேடிக்கையாக இருந்தாலுமே வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய ஃபார்ம் வச்சுருக்கவங்க எல்லாம் வந்து மாட்டு ஃபார்ம் ஆட்டு ஃபார்ம் வச்சுருக்கிறவங்கலாம் வந்து கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க. அவங்க சைடில் வந்து சின்னதாக வந்து இப்போ மூன்றுக்கு ஆறு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து செலவு சொல்லியிருக்கிறோம். அதே போல் நீங்கள் பெரிய லெவலுக்குமே வந்து போடலாங்க. பெரிய லெவலுக்கு வந்து உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து நீங்கள் அமைச்சு அதுலேயுமே வந்து உங்களோட அசோலா வந்து நீங்கள் பயிரிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அப்படியுமே வந்து எக்கச்சக்கம் பேர் பண்ணி நிறைய லாபத்தை வந்து ஈட்டுறாங்க.
இதை கொடுப்பதன் மூலம் வந்து பின் விளைவுகள் ஏதாவது கால்நடை விலங்குகளுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு பின் விள விளைவுகளும் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து அதை யோசிச்சு தான் இந்த பாசி போடுறதன் மூலம் வந்து மாடுகளுக்கு எதாயிருமா ஆடுகளுக்கு எதாயிருமான்னு சொல்லிட்டு அந்த டவுட்டுகள் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எதுவுமே வந்து சிந்திக்க வேண்டாங்க. இது வந்து எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாதுங்க. இது வந்து நல்ல ரீதியில் வந்து ஒரு டாக்டர் பரிந்துரை மூலம் தாங்க கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கப்படணும்னு அவருமே வந்து சொல்லியிருக்காருங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க உங்களுக்கு வந்து. நீங்களாக இதை வந்து ப்ரொசீஜர் மூலம் வந்து ஃபாலோ பண்ணி சுத்தமான நீரில் வந்து நீங்கள் வந்து இதை உற்பத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே ஆகாதுங்க. ஆனால் உங்களுடைய வாய்க்கால், உங்களோட குளத்தில் இந்த மாதிரிப்பட்ட இருக்கிற அசோலா மாதிரிப்பட்ட பாசியை வந்து நீங்கள் கொடுப்பதன் மூலம் வந்து பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. கவனமாக வந்து நம்ம சொன்ன ப்ரொசீஜர் மூலம் வந்து நீங்கள் அசோலா வந்து பாசியை வந்து வளர்த்து அதிக லாபம் வந்து ஈட்டலாங்க.